மலையாள திரைப்படங்களில் இடம்பெற்ற தமிழ் பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. மணிச்சித்திரத்தால் என்ற மலையாள படத்தில் நாகவல்லி ராமநாதனுக்காக பாடுகிறார் தமிழில்.
நீ ஒரு முறை வந்து பார்த்தாயா?
நரிவேட்டை என்ற மலையாள படத்திலும் தமிழ் பாடல் ஒலிக்கின்றது.
நொடி கண்களை கண்ட நொடி ஆயிரம் பேரலை வீசிடுதே இன்னமும் இன்னும்.
தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற மலையாள படங்களுள் ஒன்று பிரேமம். அதில் இடம்பெற்ற பாடல் இது.
சின்ன சின்ன பாவை கொஞ்சி கொஞ்சி.
ஃபகத் ஃபாசில் நடித்த டைமண்ட் நெக்லஸ் என்ற படத்திலும் ஒரு தமிழ் பாடல் வருகிறது.
எட்டு எட்டு வைக்காதே கொஞ்சம் எட்டி நில்லு கண்ணே.
மோகன்லால் நடிப்பில் வெளிவந்த தன்மாத்ரா என்ற மலையாள படத்தில் பாரதியார் பாடல் ஒன்று வருகிறது.
வெளியீடை கண்ணம்மா நின்றென் காதலை எண்ணி கழிக்கின்.
வெயிட்டர் என்னும் மலையாள படத்தில் கதாநாயகனின் வீர தீரத்தை பாடுகிறது இந்த தமிழ் பாடல்.
வீர சூர வேட்டையாட போறா, அடங்காத கால போல மீச முறுக்கி வாரா, இவன் முன்ன நின்னாலே யமன்.
வரனே அவசியமுண்டு என்ற மலையாள படத்தில் கந்தனை பற்றிய ஒரு பாடல் இடம்பெறுகிறது.
என் ஆறுமுகா பூவழகான மால்.
வருஷங்களுக்கு சேஷம் என்ற மலையாள படத்தில் பாடகி பாம்பே ஜெயஸ்ரீ எழுதிய தமிழ் பாடல் இது.
ஞாபகம் மோதுதே, மனம் ஏங்குதே.
ஜனவரி 2022இல் வெளிவந்தது ஹிருதயம் என்ற மலையாள படம். இந்த படத்தில் பாடல் ஒன்று தமிழ்நாட்டின் புகழை பாடுகின்றது.
குரல் கேட்குதா? வந்தோரே வாழ வைக்கும் தமிழ்.
அடுத்து வரும் தமிழ் பாடல் ஒற்ற என்ற மலையாள படத்தில் இடம்பெற்றது.
என் காதல் நதியே இரு.
மம்முட்டி நடித்த ஒரு மரவத்தூர் கனா என்ற மலையாள படத்தில் புஷ்பவனம் குப்புசாமி பாடிய தமிழ் பாடல் இது.
சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே.
இவை தவிரவும் பல மலையாள படங்களில் தமிழ் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அது குறித்து இரண்டாம் பாகம் வெகு விரைவில் வர இருக்கின்றது. இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. இந்த காணொளியை கண்ட அனைவரும் மறவாது லைக் செய்து ஹைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.